First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்திய பாஜக போங்காய் போச்சு, மோடிஜி தலைமறைவு, பிரச்சாரத்துக்கு போல் இன்றைக்கும் போல், சரிங்களா? இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவ்வளோ மனம் நொந்து போய் மனசெல்லாம் புண்ணாக போயிடுச்சு தம்பி அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் மோடி இருக்கார். அமித்ஷாவை ஆளக்கானா இப்படின்ற நிலையில் ஒட்டு மொத்தமாக நம்ம தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு வரோம். கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். என்ன சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, சங் பரிவார்கள், குறிப்பாக RSS மோடியை ஒழித்து கட்ட வேண்டும், அமித்ஷாவை தூக்கணும், குஜராத்திகள் யாருமே இருக்கக்கூடாது, அடுத்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணால் இவர்கள் இருக்கக்கூடாது, இவர்கள் நம்மளை அழித்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டாங்க ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, ரகசிய தீர்மானம். அதை ஒட்டி தான் ஒர்க் பண்ணாங்க. அதை முறியடிப்பதற்காக தான் மோடி வெளிநாட்டில் போய் பீலா விட்டதெல்லாம் எனக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது பாருங்கன்னு சொன்னால், வெளிநாட்டை பொறுத்தளவுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே உள்ள தமிழர்களோ இந்தியர்கள் யாரை குஜராத்திகளோ ராஜஸ்தானிகளோ யாராக இருந்தாலும் அவர்கள் பொழுது போகாமல் உட்காந்துருப்பான். அப்போ வந்து நம்ம நாட்டிலேருந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா ஒரு கூட்டம் கூட தான் செய்யும். அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு பிரதமர் வராரு அப்படிங்கும்போது கூட்டமாக பொழுதுபோக்க ஒய்ஃபு பிள்ளைங்களாம் வேடிக்கை பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அந்த புருஷன்மார்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் இவர்களை கொண்டு வந்து இங்கே விட்டாகணும். ஏன்னா அங்கே வந்தால் என்னென்னா ஒரு சந்திப்பு நிகழும், சந்திக்க முடியாதவர்கள்லாம் சந்திக்கலாம், நண்பர்களை சந்திக்கலாம், எல்லாத்தையும் ஒரு கெட் டுகெதர் மாதிரி அப்படின்ற மாதிரியான வகையில் தான் மோடிக்கு கூட்டம் கூடிச்சு. அதை அருமையாக ஒரு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரை போல ஜெய்சங்கர் செய்து முடித்தார் அப்படின்லாம் நம்ம கடந்த காலத்தில் தெரியும். இப்போ மோடிஜி வீட்டில் உட்காந்துருக்காரு, என்ன செய்கிறதுனே தெரியாமல் உட்காந்துருக்காருன்றது மட்டும் இல்லாமல் அவர் மூளைக்குள்ளே வந்து விபரீதமாக பல விஷயங்கள் உள்ள மண்டைக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது. அதை நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். இப்போ தமிழ்நாடு பாஜகவில் என்ன ஆச்சு அப்படின்னா, மோடி ஒளிந்தால், மோடி பதவியை விட்டு இறங்குனா அடுத்த செகண்ட் அண்ணாமலைக்கு ஆப்படிச்சிருவாங்க. சரியா? அண்ணாமலை வந்து மோடியால் அமித்ஷாவால் கொண்டு வரப்பட்ட ஆள். அதற்கு பின்னாடி ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆச்சுன்னா, அமித்ஷாவையும் கழட்டி விட்டாப்புல அண்ணாமலை. ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன் மோடி தான் அப்படின்னு மோடியும் அண்ணாமலையை தனது வளர்ப்பு குழந்தை போல் பாதுகாத்துக்கிட்டாரு. அதை கடந்த பிரச்சாரங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதுகில் தட்டி கொடுக்குறதும், தலையில் தட்டி கொடுக்குறதும், வயிற்றுல குத்துறதும் இப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்தது இல்லையா? இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, எல்லாரும் சேர்ந்து கட்டம் கட்டுறாங்க. RSS ஏற்கனவே மோடிக்கே செக் வைக்கும்போது தமிழக RSSஐ குறிப்பாக பிராமணர்களை ஒட்டுமொத்தமாக ஒழித்த பெருமை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ளேயே வரவிடாமல் பண்ண பெருமை நம்ம அண்ணாமலைக்கு தான் உண்டு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெச் ராஜா டோட்டலாக காலி. இன்னும் பல பிராமணர்கள் எஸ்வி சேகர்லாம் அலறி துடிக்கிற அளவுக்கு விட்டாப்புல, யாருமே மாமிகள் உள்ளே வர முடியல. அந்த மாதிரியா ரவுடி கும்பல், ஏற்கனவே குண்டா சாக்கில் கைதானவன், செயின் அறுத்தவன், தாலி அறுத்தவன், இவன் பூராத்தையும் கட்சியில் சேர்த்து வச்சுக்கிட்டு பாரம்பரியமாக கட்சியை காப்பாற்றி கட்சிக்குள்ளே இருந்தவர்களை பூராத்தையும் துரத்தி விட்டோன்னே அவர்கள் ஒரு லாபி பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, பெரிய அளவில் அண்ணாமலைக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்கள். இந்த எதிர்ப்பு நேற்றே தெரிந்து விட்டது.
அதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் டீட்டெயிலாக. ஏன்னா அப்படின்னா, நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது, தமிழக அளவில் உள்ள மாவட்ட செயலாளர்கள். அதில் கிட்டத்தட்ட 30% மாவட்ட செயலாளர்களே வரலை, அண்ணாமலைக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அண்ணாமலையோட ஸ்பீச் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். என்னென்னா, இந்தியாவில் 400 வந்தன்னு மோடி அங்கே பீலா விட்டது வேறு விஷயம். தமிழ்நாட்டில் 40க்கு 40 ஜெயிப்போன்னு அண்ணாமலை சொன்னதுன்றது அதாவது உச்சகட்ட கோமாளித்தனம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருந்த அண்ணாமலை நேற்று மேலே இருக்கவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கவங்க மேலே போவாங்க. இதில் அரசியலில் சகஜம்னு சொல்ல வைத்திருக்கிறார்கள் இந்த மக்கள். அப்போ என்ன அர்த்தம்? நாங்கள் தோக்க போகிறோம், நாங்கள் நாளைக்கு மேலேருந்து கீழே வரலாம், எனக்கு எல்லாருமே நண்பர்கள் தான் அப்படின்னு சொன்னால் விட்டுருவாங்களா? இந்த செந்தில் பாலாஜியை எந்த ஆதாரமும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக சிறையில் வச்சுருக்கீங்களே, அப்போ வெளியே வந்தோடனே உங்கள் பிஜேபி சென்ட்ரலில் தோத்துருச்சு, இங்கே நீங்கள் போங்காயிட்டீங்கன்னா உங்களை வந்து <clears throat> திமுக விட்டு விடுமா, இல்லை பிற கட்சிக்காரர்கள் விட்டு விடுவார்களா? நிச்சயமாக விட்டு விட மாட்டார்கள். சரியா? இதற்கெல்லாம் வந்து அண்ணாமலை பதில் சொல்லி தான் ஆகணும். என்ன சொன்னாப்புலன்னா, இந்த லிஸ்ட்டு இருக்குது வரிசையாக யார் யாரை தூக்குறோம் பாருன்னா, இடி தூக்குறத ஒரு மாநில தலைவர் நேற்று வந்த ஆள் 2 வருஷம் கூட ஆகலை தலைவராகி, இவர் சொல்லுவாராம், இங்கே இருக்க அரசியல்வாதிலாம் கேட்டுட்டு இருப்பாங்களா என்னன்ற மாதிரி பார்த்துங்க. இப்போ இதில் என்ன ஆச்சு, நேற்று போங்காய் கட்சி எப்படி உடஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேற்றைய கூட்டத்திலே பார்த்துக்கலாம். எப்போவுமே தலைவர் அதிகபட்ச அதிகாரத்தில் இருப்பவர் பெரிய ஆள் அப்படின்றவங்க தான் கடைசியில் வருவாங்க. ஏற்கனவே எல்லா தொண்டர்கள், அந்த பேச்சாளர்கள் இவர்கள்லாம் வந்து உட்கார்ந்துருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த தலைவர் என்பவர் தான் ஒரு கட்சியில் ஒரு ஸ்டாராக இருப்பார். அவர் வரும்போது எல்லோரும் எந்திரிப்பாங்க, எந்திரித்து அவருக்கு மரியாதை செலுத்துவாங்க. கடைசியாக அவர் பேசிட்டு போயிடுவார், முன்னாடி உட்கார மாட்டார், பின்னாடி உட்கார மாட்டார். ஆனால் அண்ணாமலை மாநில தலைவர் என்பதால், அந்த கூட்டத்தை கூட்டியதே அண்ணாமலை என்பதால் அண்ணாமலை முழுசாக இருந்தான்னு பார்க்கலாம். இதில் அண்ணாமலையோட ஸ்பீச் பல சீன்கள் அங்கே நடக்குது. என்ன நடக்குதுன்னா, அண்ணாமலை பேசி கொண்டிருக்கும் போது வேண்டுமென்றே தமிழிசை உள்ளே வர்றாப்புல, அப்படியே பாட்ஷா ரஜினி மாதிரி உள்ளே வந்தால் என்ன ஆகுது அப்படின்னா, வரலாம், ஒரு மாநில தலைவர் பேசிகிட்டு இருக்காரு, ஒரு மாநில தலைவர் தான் ஒரு கட்சியோட உச்சபட்சம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் வந்தோடனே எல்லா ஸ்டேஜில் உட்காந்துருக்கோம், பூராமல் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு வணக்கம் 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 சொல்கிறது வேறு, அப்படி சும்மா ஒரு மரியாதை கொடுக்குறது வேறு. ஒரு மாநில தலைவர் பேசி கொண்டிருக்கும் போது உள்ளே நுழையிறதே ஒரு திட்டமிட்ட ஒரு வேலையாக அக்கா செஞ்சுட்டாங்க. செஞ்சால் என்னன்னா, அண்ணாமலை வாங்க அப்படின்ட்டு அப்படியே விட்டாப்புல. ஏற்கனவே அண்ணாமலை அக்கா வந்து கவர்னராக இருந்து தெருவுக்கு வந்தபோது, சாரி அரசியலுக்கு மீண்டு வந்தபோது என்ன சொன்னாப்புல அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப அவரை கவர்னராகவோ பெரிய ஆளாகவோ காட்டாமல் மீண்டும் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் வந்து ஒரு சாதாரண தொண்டர் அப்படின்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்மளே போட்டிருக்கோம், பல சேனல்களில் வந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் உள்ள நுழையிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா எச் ராஜா ஏற்கனவே உட்காந்துருக்காப்புல, எச் ராஜா கொலைக்காண்டில் இருக்காப்புல அப்படின்னு பார்க்கலாம். எச் ராஜா ஒழித்து கட்டி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி தெருவுக்கு விரட்டி விட்டது அண்ணாமலை தான். ஸோ இப்போ எச் ராஜா அப்படி கால் மேலே கால் போட்டு அப்படி சிந்தனாவாதி மாதிரி உட்காந்துருக்காப்புல.
நான் இவர்கள் தோற்றதுக்கு அப்புறம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் தமிழக பாஜக போயிடும். ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் மோடியை ஒழிச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் அண்ணாமலை பதவி போயிடும். அண்ணாமலை பதவியை பிடுங்கி விட்டுருவாங்க. ஒரு பிராமணர் அங்கே வரலாம், இல்லை வேறு யாராவது தலைவராக வரலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை டோட்டலாக எல்லோரும் கழட்டி விட்டாங்க அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் நேற்று வரல. சரியா? வானதி சீனிவாசன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூடயே ட்ராவல் பண்ணாங்க, தம்பி மாதிரி பண்ணாங்க. பல இடத்துல காமெடி பீஸ் ஆகி பல மீம்ஸுக்கு காரணமாக இருந்த யாருன்னா வானதி சீனிவாசன் நேற்று ஆப்சண்ட்டு. வானதி சீனிவாசன் வரல, நயினார் நாகேந்திரன் வரல. ஏன்னா சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு எம்எல்ஏ, சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய அவர் வரல. சரியா? இப்படி முக்கிய தலைகள், அண்ணாமலைக்கு எதிர்ப்பாளர்கள் எல்லாமே இப்பயே கலந்துட்டாங்க, இப்பயே ஆப்படிச்சிட்டாங்க. உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனவே இந்த தேர்தலுக்கு பிறகு டோட்டலாக அண்ணாமலை கழட்டி விட போடுவார். பழைய குரூப் வேறு வேறு குரூப் வரும். இதில் குரூப் politics ஆரம்பிச்சிருச்சு. மீண்டும் ஆர்எஸ்எஸோட பேக்கப்பில் வந்த ஆரம்ப காலத்திலேருந்து வந்த நம்ம அக்கா தமிழிசையோடைய அதிகாரம் பவர் ஓங்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி வானதியை பொறுத்தளவுக்கு ஃபோனை போட்டு அங்கங்கே ஆர்எஸ்எஸ் தலைவர்கள், பெண்கள் ஆர்எஸ்எஸில் சேர முடியாது. அதனால் ஏற்கனவே இவரை மேலே கொண்டு வந்தவர்கள்ட்ட நெருக்கம் காட்டி வருகிறார், மத்திய அமைச்சர்கள்ட்ட நெருக்கம் காட்டி வருகிறார். மோடி பேச்சையே வானதி எடுப்பதில்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஹெச் ராஜாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பழைய ஆர்எஸ்எஸ் பேஸில் வந்த இதுக்குள்ளே வந்த பிஜேபிக்குள்ளே வந்த யாருமே மோடி பேச்சை இப்போ எடுக்கிறதே இல்லை, அமித்ஷா பேச்சை எடுக்கிறது இல்லை. 4ஆம் தேதிக்கு அப்புறம் அவர்கள் அங்கே கழட்டி விடப்பட்டாங்கன்னா இங்கே வந்து டோட்டலாக பிஜேபி காலி ஆயிரும் அப்படின்றது தான் இது. இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மோடி அட்வைஸின் படி ஜெயலலிதாவை ஆட்டையை போடுறதுக்கு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதுதான் அண்ணாமலையோட இது ஜெயலலிதாவை பற்றி பேச ஆரம்பித்தது என்ன அப்படின்னா, அதிமுக அடுத்து ஒழிச்சு கட்டிடுவோம், ஜெயிச்சிட்டோம்னா கூட ஏதோ கூட்டணி ஆட்சி வச்சு நாங்கள் எல்லா சீட்டிங் வேலைக்கும் அங்கே வேலையை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், எலெக்ஷன் கமிஷனர் 2 பேர் போட்டிருக்கோம், அதை வைத்து போகலான்னா எலெக்ஷன் கமிஷனர் 2 பேரும் பயந்துட்டாங்க. என்னென்னா, நாளைக்கு நம்ம ஜெயிலுக்கு போக வேண்டியது வந்தால் வரும், நம்ம மேல் விசாரணை வரும், வழக்கு வரும் அப்படின்றதுனால அவர்கள் தற்போது சற்று பின் வாங்குவதாக தெரிகிறது டெல்லியை பொறுத்தளவுக்கு. இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இராணுவ தலைமை தளபதியை மாற்றுறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம், அது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இப்படியெல்லாம் டெல்லியில் கசாமுசா நடந்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியாத போது மோடி அடியோட மோடி அமித்ஷா கும்பலை வந்து அப்படியே தூக்கணும், குஜராத்திகள் இருக்கக்கூடாதுன்றதை ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணிருச்சு. நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ஆர்எஸ்எஸ் இருக்கோ இல்லையோ, பிஜேபி இருக்கோ இல்லையோ, அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. மோடி, அமித்ஷா, நட்டா இந்த 3 பேரையும் அடுத்த செகண்டு தூக்கி ஏதாவது கம்மாயில் போடணுன்றதை தான் வந்து ஆர்எஸ்எஸோடைய தற்போதைய நிலையாக இருக்குது. இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் இருக்காதுன்னு நம்ம 1.5 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த நிலை தான் இப்போ வந்து தமிழ்நாட்டு பாஜகவில் வந்திருக்கு. சுக்குநூறாக தமிழக பாஜக 4ஆம் தேதிக்கு அப்புறம் உடஞ்சி போயிடும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். எனவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.